Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேர் மயிலும் குயிலும். ஒரு ஊரில் ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டில் முதல்ல ரெண்டு மயில்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதாவது அம்மா மயிலும் குட்டி மயிலும். குட்டி மயில் அம்மா கிட்ட பேசிகிட்டு இருந்தது. அம்மா, இன்னைக்கு நம்மளோட நண்பர்கள் கூப்பிட்டாங்கல்ல, இன்னும் கிளம்பலையா? போவோமா, சீக்கிரமாக கிளம்புங்கம்மா, போய் அவங்கள பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கு. உடனே அம்மா மயில், ஆமாம்மா, நானும் அதுக்கு தான் தயாராகிட்ருக்கேன், சீக்கிரமாக போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுவோம், போய் கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு வருவோம் அப்படின்னு அம்மா மயிலும் குட்டி மயிலும் மாறி மாறி பேசிகிட்ருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த காட்டில் இருக்கிற ஒரே நண்பர்கள் அந்த குயில்கள் தான். இவங்களை போலயே அவங்களும் அம்மாவும் பொண்ணும் தான். அப்புறம் அப்படியே போகிற வழியில் அப்போது குட்டி மயில் சொல்லுது, அம்மா இது என்ன இடம்மா, இவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ கூடெல்லாம் கட்டி அழகாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அம்மா அம்மா இதே மாதிரி நம்மளும் கூடு கட்டுவோமா, கூடு கட்டி வாழ்வோமா, எனக்கு ரொம்ப ஆசைம்மா, மரத்து மேலேயாவது இல்லைன்னா தரையிலையாவது கட்டி வாழணும்னு ஆசைம்மா அப்படின்னு குட்டி மயில் சொல்லிகிட்ருக்கு. உடனே அம்மா மயில் சொல்லுது, எனக்கு கூடெல்லாம் கட்ட தெரியாதும்மா, நீ குட்டியாக இருக்கையில் முட்டையிலேருந்து வெளியே வரும்போது நான் இது மாதிரி சின்னதாக கூடு கட்டி தரையில் வச்சுருந்தேன் தான், உனக்கு தெரியாது, ஞாபகம் இருக்காது, ஆனால் இவங்கள போல் எனக்கு அழகாலாம் கூடு கட்ட வராதும்மா, நம்ம தான் நல்லா இருக்கமே, பத்திரமா இருக்கமே, அப்புறம் என்னம்மா இதெல்லாம் என்னட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வழியாக குயில்களை பார்க்க வந்துடுறாங்க. அப்போது குட்டி குயில் சொல்லிகிட்ருக்கு தன்னோட அம்மா கிட்ட, அம்மா அம்மா நமது நண்பர்கள் வந்துட்டாங்க, வாங்க சீக்கிரமாக கீழே இறங்கி போவோம், அவங்கள பார்த்து எவ்வளோ நாளாச்சு அப்படின்னு குட்டி குயில் சொல்லிகிட்டு இருக்குது. அப்புறம் அம்மா குயில் கூட, ஆமாம் ஆமாம் இதோ வந்துட்டாங்களே நம்மளுடைய நண்பர்கள், சரி வா சீக்கிரமாக கீழே இறங்கி போய் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்துடுறாங்க. அப்போது அம்மா குயில் கேட்குது, என்ன உன்னோட முகம் ரொம்ப வாட்டமாக இருக்குது அப்படின்னு குட்டி மயிலை பார்த்து கேட்டுட்ருக்கு. ஏன்னா அது எப்பயுமே வந்து அவ்வளோ சந்தோஷமாக பேசும். அப்போது குட்டி மயில் சொல்லுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு ஒரு மாதிரி வாட்டமாக சொல்லுது. உடனேயும் அம்மா மயில் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என்னாச்சுன்னா நாங்கள் வர வழியில் அழகாக மற்ற குருவிங்கெல்லாம் கூடு கட்டி வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதை பார்த்ததுலேருந்து கேட்டுட்ருக்குது அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. உடனே குட்டி குயில், இதான் உன் பிரச்சனையா, இதுக்கா இப்படி இருப்பாங்க, இதுக்கெல்லாம் கவலைப்படலாமா, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு குட்டி குயில் தன்னோட தோழியான குட்டி மயிலுக்கு சொல்லிகிட்டு இருக்குது. அப்போது பெரிய மயில் சொல்லுது, நானும் எவ்வளவோ ஆறுதல் சொல்லி பார்த்துட்டேன், அவ கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறா. எனக்கு இது போலெல்லாம் வீடு கட்ட வருமா? எனக்கு இது மாதிரியெல்லாம் கட்ட வராது. எவ்வளவோ புரியும்படி சொல்லிட்டேன், கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம என் மேலே கோவமாக இருக்கா, அதான் உங்ககிட்டயும் பேச மாட்டேங்கிறா அப்படின்னு பெரிய மயில் ஒரு வித வருத்தத்தோடு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அம்மா சொல்கிறத பிள்ளைங்க கேட்கலன்னா வருத்தப்படுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த அம்மா மயிலும் வருத்தமாக பேசிகிட்டு இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பெரிய குயில், சரி சரி நீங்கள் ஒரு வாரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிது. அப்போது குட்டி குயில் சொல்லுது தன்னோட அம்மா கிட்ட, அம்மா பாரும்மா, என்னோட தோழி ரொம்ப வருத்தமாக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. உடனேயும் பெரிய குயில், ஆமாம்மா எனக்கும் தெரியுது, ஆனால் மயிலுக்கு நம்மளை போல் வீடெல்லாம் கட்ட வராதும்மா. அவங்க முட்டையிடுற காலத்தில் மட்டும்தான் தரையிலேயே சின்னதாக கூடு கட்டுவாங்க, அவ்வளோதான், இவ்வளோ அழகான வீடெல்லாம் அவங்களுக்கு கட்ட வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உடனேயும் குட்டி குயில் சொல்லுது, அம்மா பேசாமல் நம்ம வீடு கட்டி கொடுத்தானே என்னோட தோழியும் சந்தோஷப்படுவாள் அப்படின்னு ஒரு ஐடியா சொல்லுது குட்டி குயில். உடனேயும் இதை தாம்மா நானும் நினச்சிட்டு இருந்தேன், நானே சொல்லுவோன்னு நினச்சேன், நீயே சொல்லிட்ட அப்படின்னு பெரிய குயிலும் சொல்லுது. சரி நான் அதுக்கு தான் எதுக்கும் ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சேன், நீயும் கரெக்டாக சொல்கிற, சரி அவங்களுக்கு அதுக்குள்ளே நம்ம வீடு கட்டி கொடுத்துருவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணிக்கிறாங்க. அதே நேரத்தில் குட்டி மயிலுக்கு கொஞ்சம் கூட கோவம் குறையலை. இப்போ பார்த்தியாம்மா நம்மளோட நண்பர்கள் வீடு கூட எவ்வளோ அழகாக இருக்குது, நான் கேட்டால் என்ன தப்பு, நீங்கள் என்னிட்டையே சொல்கிறீங்க திரும்ப, எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல நம்ம இருக்கிற இடம் அப்படின்னு கோவமாகவே பேசுது. உடனே பெரிய மயில், எனக்கு எப்படிம்மா அவங்கள போல் வீடு கட்ட வரும், எனக்கு அந்த மாதிரியெல்லாம் கட்ட வராதும்மா, ஏம்மா நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு ஒரு மாதிரி வருத்தமாக சொல்லுது. அப்புறம் அவங்க இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ பெரிய மயில் ரொம்ப கோவமாயிடுது. இந்த மாதிரியெல்லாம் கேட்டு என்னை தொந்தரவு பண்ணினா இனிமேல் நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், என்னைய சும்மா சும்மா நீ ரொம்ப தொந்தரவு பண்ணுற, இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இரு, இல்லைன்னா விடு, என்னிட்ட இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் பேசாத அப்படின்னு ரொம்ப கோவமாக வருத்தமாக தன்னோட குட்டி மயிலுக்கு சொல்லிடுது. உடனே கொஞ்ச நேரத்தில் குட்டி மயிலுக்கு தான் செஞ்ச தவறு புரிஞ்சிருது. உடனேயும் அம்மா அம்மா என்னைய மன்னிச்சிருமா, நான் தெரியாமல் கேட்டுட்டேன், நான் செஞ்சது தப்பு தான், இனிமேல் இது போல் நான் செய்ய மாட்டேம்மா, நம்ம இருக்கிற இடத்துலையே சந்தோஷமாக இருந்துக்கணும், சரிம்மா என்னைய மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு குயில் வர சொன்னிச்சு இல்லையா, அவங்கள பார்க்கலான்னு திரும்ப ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. அப்போது குட்டி மயில் சொல்லிட்டு இருக்குது, அம்மா எதுக்கு கூப்பிட்டாங்க, ஒரு வாரம் கழித்து திடீர்னு ஒரு வாரம் வாங்க அப்படின்னு சொன்னாங்க, என்ன காரணமாக இருக்கும், சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பெரிய மயில், ஆமாம் எனக்கும் அதான் தெரியல, பேசிகிட்டு இருக்கையிலே திடீர்னு நீங்கள் ஒரு வாரம் கழித்து வாங்க அப்படின்னு சொல்லிடுச்சு, என்னவா இருக்கும்னு தெரியல, சரி போய் பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற இடத்த போய் பார்க்குறாங்க.
அங்கே போய் பார்த்தா ரொம்ப அழகான ஒரு குட்டியாக ஒரு வீடு இருக்குது. அதை பார்த்தோன்னே மயில் கேட்குது, என்ன புது வீடு போல இருக்குது, அழகாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. உடனே குயில், புது வீடு தான், ஆனால் இது எங்களுக்கு இல்லை, உங்களுக்காக நானும் என்னோட மகளும் ஆசை ஆசையாக கட்டணும். ஏன்னா குட்டி மயில் கேட்டு நாங்கள் எப்படி மறுப்போம், எங்களுக்கு செய்ய முடியாதா என்ன, இதெல்லாம் ஒரு வேலையா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த வீடு, உங்களுக்காக தான் இதை நாங்கள் கட்டணும், உங்களுக்காகவே ஒரு வாரமாக காத்திருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதை தயார் செஞ்சோம் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ரெண்டு குயில்களும் அவங்கள நண்பர்கள்ட்ட சொல்லிகிட்ருக்காங்க. இதை பார்த்தோன்னே குட்டி மயிலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எங்களுக்கா இந்த வீடு, நிஜமாவா, ஐயோ எவ்வளோ அழகாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுது. உடனே குட்டி குயில், என்னோட தோழியான நீ நீ கேட்டு நான் எப்படி மறுப்பேன், உன்னைய இவ்வளோ கவலையோடு நான் பார்த்ததே இல்லை, அதனால தான் என்னால் தாங்கிக்க முடியலை. எப்படி இந்த வீடு பிடிச்சிருக்குதா, நானும் அம்மாவும் அன்னைக்கே முடிவு பண்ணிட்டோம், அதனால தான் ஒரு வாரம் கழித்து உங்களை வர சொல்லியிருந்தாங்க எங்கள் அம்மா. நாங்கள் ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான வீடு கட்டி கொடுக்கலான்னு ஆசைப்பட்டோம். ஆனால் என்ன, மரத்து மேலே கட்டலான்னு நினச்சோம். அப்புறம் அம்மா தான் சொன்னாங்க, இல்லை இல்லை தரையிலே கட்டினா தான் அழகாக இருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் அதுதான் வசதியாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி கட்டிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. அப்போது மயில்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. நம்மளுக்கு எப்படி ஒரு நண்பர்கள் கிடச்சிருக்காங்க, இந்த மாதிரியான நண்பர்கள் கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம், நம்மளோட தேவைகளை உடனே பூர்த்தி செய்கிறாங்க பாருங்க அப்படின்னு நினச்சி ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறாங்க. குட்டி மயிலுக்கு இருக்கிற ஆனந்தத்துக்கு அளவே கிடையாது. ஏன்னா அது அவ்வளோ ஆசைப்பட்டுச்சு. அப்புறம் அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வேண்டான்னு முடிவு பண்ணிடுச்சு. ஆனால் தன்னுடைய நண்பர்கள் இது மாதிரி ஏற்பாடு செஞ்சதுக்கு அதுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆனந்தம். உடனேயும் குட்டி குயில், நீ என்னோட தோழி, நீ எப்பயுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், உன்னோட சந்தோஷத்துக்காக என்னால் முடிஞ்ச எல்லாத்தையுமே நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு குட்டி குயில் வந்து தன்னுடைய தோழிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு பார்க்குறேன். பாய்.